தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. திருச்சியில தவெகவோட முதல் பரப்புரை கூட்டம் நடந்துச்சுல, இதுல Vijay அவர்கள் என்னென்னலாம் பேசினாங்க, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பேசுறது கேக்குதா? அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம். அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன். ஒரு சில மண்ணை தொட்டா ரொம்ப நல்லது, சில நல்ல காரியங்களை இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்ட்டு இந்த பெரியவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி திருச்சியில தொடங்கின எல்லாமே திருப்பு முனையா அமையும்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. லைக் அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தலில் நிக்கணும்னு நினைச்சதே திருச்சியில தான். நான் சொல்றது 1956ல. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்டை நடத்தினதும் திருச்சியில தான். நான் சொல்றது 1974ல. அந்த மாதிரி திருச்சிக்குன்னு நிறைய வரலாறுகள் இருக்குது. நம்ம கொள்கை தலைவர் பெரியார் அவர்கள் வாழ்ந்த இடம், மலைக்கோட்டை இருக்கிற இடம், கல்விக்கு பேர் போன இடம், மதச்சார்பின்மைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் பேர் பெற்ற இடம், கொள்கை உள்ள மண் இது.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு பரவசம்.
அமைச்சு கொடுத்தீங்களா? நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கத்தில் கொடுக்கிற கடனுக்கு 12% வட்டி 8% குறைக்கப்படும் சொன்னீங்களே, குறைச்சிங்களா? ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சொந்த ஆட்டோ வாங்க 10,000 மானியம் வழங்குவோம்னு சொன்னீங்களே, வழங்குனீங்களா? அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வராது சொன்னீங்களே, கொண்டு வந்தீங்களா? பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் சொன்னீங்களே, செஞ்சீங்களா? சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் அரசு பணி உறுதியளிச்சீங்களா? முதியோர் உதவித்தொகை 1500 தரவேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா? தமிழகத்தில் இருக்கும் வேலை வாய்ப்புகள்ல 75% தமிழர்களுக்கு என்ன சொன்னீங்களே, செஞ்சீங்களா? 4 லட்சத்துக்கு மேல இருக்கிற காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் சொன்னீங்களே, செஞ்சீங்களா? தூய்மை பணியாளர்கள் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் சொன்னீங்களே, நிறைவேற்றினீங்களா? மக்கள் நல பணியாளர்களாக 25,000 பெண்கள் நியமிக்கப்படுவார்கள் சொன்னீங்களே, நியமிச்சீங்களா? ரேஷன் மீண்டும் எழுதி கொடு அடையாள வாய்ப்பு 35 வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத ஆதரவற்ற பெண்களுக்கு கல்வி தகுதிக்கேற்ப அரசு வேலை வழங்கப்படும் சொன்னீங்களே, தந்தீங்களா? வக்ஃப் வாரியத்தின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் சொன்னீங்களே, செஞ்சீங்களா? அரசு வீட்டு வசதி மற்றும் குடிசை மாற்று வாரிய வீடுகளில் மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் சொன்னீங்களே, செஞ்சீங்களா? இலங்கை தமிழை காப்பாற்ற ஒரே தீர்வு வலியுறுத்தும்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? இவங்க கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறதில்ல. ஏன்னா இவங்க தானே மக்களை நீங்க சொல்லுங்க, செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா? சத்தமா சத்தமா தைரியம். உங்களுக்கு ஆசையா கொடுத்தா புரிய மாட்டேங்குது. CM sir, மக்களோட சத்தம் கேட்குதா? அவங்க பண்றாங்க துரோகம் தான், நீங்க பண்றாங்க நம்பிக்கை மோசடி. நீங்க ரெண்டுமே தப்பு தான், ரெண்டுமே ஏமாத்து வேலையா, ரெண்டுமே கிடையாத குற்றம் தான். இப்படி ஏமாத்துறதுல நீங்க ரெண்டு பேருமே இடம் வெவ்வேறாங்க.
இப்ப புரியுதா? இவங்களை மறைமுக ஊழல்காரர்கள் சொல்றாங்க. இப்ப நம்ம திருச்சி ஏரியாவுக்கு வருவோம். திருச்சி மாவட்டத்தில் திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, ஸ்ரீரங்கம், மணப்பாறை, மண்ணச்சநல்லூர் இந்த மொத்தம் கொஞ்சம் சாம்பிள் எடுத்து பார்க்கலாம். BHEL, OFT Ordnance Factory Trichy, HATP Heavy Alloy Panippattu Project, Thenmala railway பணிமனை எல்லாம் இருந்து இந்த திருச்சியில ரொம்ப முக்கியமான தொழில் விவசாயம் தான். அந்த விவசாயத்துக்கு இந்த திமுக கவர்மெண்ட் என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா ஜீரோ தான். திருச்சியில காவிரி ஞாபகம் வர்ற மாதிரி காவிரி தண்ணி பிரச்சனை ஞாபகம் வரத்தான் செய்யுது. காவிரி தண்ணியில டெல்டா விவசாயத்தோட உயிர். இங்க காவிரி தண்ணி மட்டுமா பிரச்சனையா இருக்குது? மணப்பாறை, வையம்பட்டி, தொட்டியம் பகுதியில எல்லாம் குடிக்கிற தண்ணியா பிரச்சனையா இருக்குது. இதுக்கு இதை சால்வ் பண்றதுக்கு இந்த திமுக கவர்மெண்ட் என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா ஜீரோ தான். காவிரி தண்ணி பிரச்சனை, குடி தண்ணி பிரச்சனை, இதை சால்வ் பண்ண மாட்டீங்க. ஆனா மணல் அள்ளி விற்கிறதுல மட்டும் நல்ல நல்ல காசு கிடைக்குது. திருச்சி ஃபுல்லா டிராபிக் ஜாம், அதுக்கு ஒரு வழியை காணோம். வாரிஸ் ரயில்வே மேம்பாலத்தை எப்ப கட்டி முடிப்பாங்கன்னு தெரியல. பாலத்தர ஏரியா பாதாள சாக்கடை வேலை எப்ப முடியும்னு தெரியல. மெட்ரோ ரயில் திட்டம் என்னாச்சுன்னு தெரியல. கல்வராயன் கட்டிட சமத்தல் ரிங் ரோடு அமைப்போம்னு சொன்னது என்னாச்சுன்னு தெரியல. ஐடி பார்க் அமைக்கப்படும் சொன்னது என்னாச்சுன்னு தெரியல. புத்தூர் முதல் ரயில்வே வரை சாலை விரிவாக்கம் என்னாச்சுன்னு தெரியல. ஸ்ரீரங்கம் பகுதியில மல்லிகை விளைச்சல் ரொம்ப அதிகம். அங்க ஒரு மல்லிகை சென்ட் ஃபேக்டரி ரொம்ப வருஷமா அந்த பகுதி மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. திருச்சி அரசு மருத்துவமனைக்கு மருத்துவம் பார்க்கிற லெவல்ல தான் இருக்கு இந்த ஹாஸ்பிட்டல். மணச்சநல்லூர் ஒரு சட்டமன்ற பகுதியாக அறிவிச்சு பல வருஷம் ஆச்சு. இன்னும் அங்க தனியார் பேருந்து நிலையம் கட்டலையே. ஏன்? சிறுகநல்லூர் அப்புறம் இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கிற ஏரியாவிலையும் கழிவுநீர் கலக்காதனால நிலத்தடி நீர் கெட்டு போகுது. இப்படி என்ன நமக்கு என்ன இருக்குது இந்த திமுக? இதை தாண்டி இன்னொரு ஒரு மோசமான ஒரு மோசடி ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. அது நாடறிஞ்ச விஷயம். அதுதான் கிட்னி திருட்டு.
ஏழைங்களோட வறுமையை பயன்படுத்தி இந்த பணத்தை காட்டி இந்த மோசடி வேலை ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. அது எங்க நடக்குது தெரியுமா? திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான அவருடைய சொந்த ஹாஸ்பிட்டல் நடக்குது. இதை என்னன்னு கேட்டதுக்கு இது திருட்டு இல்ல, முறைகேடுன்னு வேற சொல்றாங்க. இங்க ஒண்ணுக்கு ரெண்டு மந்திரிகள் வேற. அந்த ரெண்டு மந்திரிகள் இருந்து இந்த திருச்சி மாவட்டத்துக்கு ஏதாவது பிரயோஜனமா இருக்குது? வரப்போற தேர்தலில் உங்களுக்கு ஓட்டு போடுவீங்க? உங்களை தான் கேட்கிறேன், வரப்போற தேர்தல் இந்த திமுக மந்திரிகளுக்கு ஓட்டு போடுவீங்க? கேட்டுச்சா மந்திரிகளே? இதை நான் சொல்லல, இந்த மக்களே ஒரு முடிவை போடுறாங்க, முடிவுல இருக்கிறாங்க. கேட்டுச்சா சிஎம் சார்? இனிமே உங்களுக்கு கேட்டு என்ன பிரயோஜனம்? அதான் டிசைட் பண்ணிட்டாங்களே, அவங்களை வீட்டுக்கு அனுப்ப நினைக்கிறீங்க. பெண்களுக்கு 6 ரூபாய் கொடுப்பீங்க, அதுவும் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டீங்க. அதையும் கொடுத்துட்டு 6 ரூபாய் கொடுத்துட்டோம், 6 ரூபாய் கொடுத்துட்டோம், 6 ரூபாய் கொடுத்துட்டோம் சொல்லி சொல்லி காட்டி அவங்க அசிங்கப்படுத்துவீங்க. இலவசமா பஸ்ஸை விட்டுட்டு ஓசியா போற, ஓசியா போற, ஓசியா போறேன்னு சொல்லி சொல்லி காட்டி அவங்க அவமானப்படுத்துவீங்க. இப்படி இந்த அசிங்கப்படுத்துறதுக்கு, அவமானப்படுத்துறதுக்கு இதைய நீங்க செய்யாமலே இருக்கலாமே. சரிப்பா, வந்ததுல இருந்து கேள்வியா கேட்டுட்டு இருக்கிறியே, நீ என்ன செய்ய போற? தீர்வு காண்றது மட்டும்தான் இந்த திமுக லட்சியம். இதை செய்வேன்னு இந்த சும்மா இந்த பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்க மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ, எது உண்மையோ அதை மட்டும்தான் நாங்க செய்வோம். But at the same time, கல்வி, ரேஷன், மருத்துவம், குடிநீர், அடிப்படை சாலை வசதி, மின்சாரம், இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்ப்ரமைஸ். பெண்கள் பாதுகாப்புல, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதுல நோ காம்ப்ரமைஸ். வெற்றி.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.